அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லூ மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியமான நேயர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ், நபியே, என்னை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால், அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே கூறுவீராக என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். எனவே முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது எமது மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு தடவை சில சஹாபாக்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடம் கேட்டார்கள், கைஃப கான ஹுலுகுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியுடைய பண்பு எவ்வாறு இருந்தது என்று கேட்ட பொழுது கேட்டார், சொன்னார்கள், அமா கரஅத்தல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதவில்லையா? கான ஹுலுகு உல் குர்ஆன், நபியுடைய பண்பு குர்ஆனாக இருந்தது என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள். எனவே குர்ஆனிலே குறிப்பிடப்பட்ட அத்துணை முன்மாதிரியான பண்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்க்கையிலே எடுத்து நடந்தார்கள். அந்த பண்புகளில் மிக உயர்ந்த ஓர் பண்புதான் மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய பண்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல பண்புகள் இருந்தாலும் இந்த மன்னிப்பு என்கின்ற பண்பு மிக உயர்ந்த பண்பாக, எல்லா பண்புகளை விட ஒரு உன்னதமான பண்பாக மன்னிப்பை நாம் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் மிக நிதானமாக அனைவரையும் மன்னித்து வாழக்கூடிய முன்மாதிரியான ஒரு மனிதனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி, அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளின் காரணமாக லின்த லஹும், அவர்களோடு நீங்கள் மிருதுவாக நடந்து கொண்டீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார்.
மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி, நீங்கள் வார்த்தையில் கடினமாக பேசக்கூடியவர்களாகவும் செயலில் வண்ணெஞ்சம் உள்ளவராக கடினமான நெஞ்சம் உள்ளவர்களாக இருந்தால் லம் ஃபல்லூ மின் ஹவுலிக், உங்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உங்களை விட்டும் விலகி ஓடியிருப்பார்கள். எனவே அல்லாஹ் நபிக்கு ஏவுகிறான், நீங்கள் மிருதுவாக நடந்து கொள்ளுங்கள், வார்த்தையில் நளினமாக பேசுங்கள், உங்கள் செயல்களில் நிதானமாக கண்ணியமாக மன்னிப்போடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான், ஃபஅஃபு அன்ஹும், உங்களை சுற்றி வாழ்கின்றவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களை நீங்கள் மன்னியுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் கூறுகிறான், அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற விடயத்தில் அவர்கள் ஏதேனும் தவறு செய்தால் அல்லாஹ்வுக்கு வழிபடாமல் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற நிலை அவர்களிடம் நீங்கள் கண்டால் ஃபஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், உங்களை சுற்றி வாழுகின்ற மனிதர்களோடு நீங்கள் மன்னிப்போடு நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த குர்ஆன் ஆயத்தின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்க்கையில் அவ்வாறான நிகழ்வுகள் நடக்கும் பொழுதெல்லாம் இந்த மன்னிப்பை தனது வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள். இருபது வருட காலமாக அந்த குறைஷி மக்கள் ரசூலுல்லாவை நோவினை செய்தார்கள். ஒரு மனிதனை எப்படியெல்லாம் நோவிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் அநியாயம் செய்ய முடியுமோ அவ்வாறெல்லாம் அநியாயம் செய்தார்கள். ரசூலுல்லாவுடைய இமேஜை, ரசூலுல்லாவுடைய நட்பெயரை அவர்கள் மாசுபடுத்தினார்கள். அவர்கள் அதற்கு களங்கம் விளைவித்தார்கள். எப்படியெல்லாம் ரசூலுல்லாவை ஏளனம் செய்ய முடியுமோ, ரசூலுல்லாவை ஏச முடியுமோ அப்படியெல்லாம் ஏசிய மனிதர்கள் அவர்களுடைய விடயத்திலே ரசூலுல்லாஹ் பொறுமையாக இருந்தார்கள். சூரத்துல் கலமிலே அல்லாஹ் கூறுகிறான், வலீத் இப்னு முகீரா ஒவ்வொரு தெருவாக சென்று ரசூலுல்லாவை பைத்தியம் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் உடைந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் கவலையடைந்தார்கள். அந்த நேரத்திலும் பொறுமையாக இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்குகிறான், மா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன். அல்லாஹ் உங்களுக்கு நுபுவத் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய நிஅமத்தை தந்திருக்கிறான், அதன் காரணமாக நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணம் உடையவராக இருக்கிறீர் என்று கூறுகிறார். கண்ணியமான சகோதரர்களே, சமகாலத்தில் வாழுகின்ற எமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை. ஆலிம்களாக இருக்கலாம், நிர்வாகிகளாக இருக்கலாம், சமூக பணி செய்பவர்களாக இருக்கலாம், உங்களை சுற்றி வாழுகின்ற மக்கள் உங்களை விமர்சிக்கின்ற பொழுது யாருக்காக நீங்கள் தியாகத்தோடு சேவை செய்கிறீர்களோ அவர்கள் உங்களை விமர்சிக்கின்ற பொழுதும் அந்த விமர்சனங்களுக்கு பயந்து பொது பணிகளில் இருந்து நாங்கள் ஒளிந்து விடாமல், அவைகளை நாங்கள் புறக்கணிக்காமல் பொறுமையாக அந்த மக்களை மன்னித்து அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பணியை நாங்கள் தொடர வேண்டும். இதை நாம் எமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். எனவே இருபது வருடமாக ரசூலுல்லாவை நோவித்தவர்களை ஃபத்து மக்காவின் போது அவர்களின் முகங்களை ரசூலுல்லாஹ் காண்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை தண்டிக்க முடியுமாக இருந்தும் அல் அஃபு இந்தல் மக்திரா, அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதனிடம் காணப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான நட்பண்புதான் எங்களுக்கு அநியாயம் செய்தவர்கள், எங்களை துன்புறுத்தியவர்கள், அவர்களை தண்டிப்பதற்கும் அவர்களை பழிவாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அவர்களை மன்னிக்கின்ற பண்பு யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் இந்த உலகத்தில் மிக சிறந்த மனிதன் என்பதாக கூறுகிறார்கள். எனவே ரசூலுல்லாஹ் அவர்கள் அனைவரையும் மன்னிக்கிறார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மனைவி ரசூலுல்லாவிடம் வந்து கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் உங்களுக்கு அநியாயம் செய்தார், உங்களை நோவினை செய்தார், உங்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இருந்தார். ஆனால் இந்த ஃபத்ஹ் மக்காவின் போது நீங்கள் அவரை தண்டித்து விடுவீர்களோ என்ற பயத்தின் காரணமாக திஹாமா என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு ஓடி ஒளிந்து விட்டார். யா ரசூலல்லாஹ், அவருக்கு மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்டபொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆம், அவரை நான் மன்னித்து விட்டதாக சொல் என்று சொன்னார்கள். அவருடைய மனைவி திஹாமாவை நோக்கி தனது கணவரை தேடி செல்கின்ற பொழுது சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டார். ரசூலுல்லாஹ்வுடைய பண்பை அந்த பெண் சொல்லுகிறார், அவ்சலுன்னாஸ், மனிதர்களில் உறவை மிகவும் சேர்ந்து நடக்கக்கூடியவர், மனிதர்களில் மிக சிறந்தவர், மிக சிறந்த நட்பண்புடையவர் உங்களை மன்னித்து விட்டார். அப்பொழுது இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், இதை உங்களிடமே சொன்னார்களா? ஆம், என்னிடமே சொன்னார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவுக்கு வந்து Islam த்தை தழுவுகிறார்கள். யர்மூக் யுத்தத்திலே Islam த்துக்காக தியாகம் செய்து ஷஹீதாகிறார்கள்.
ரசூலுல்லாஹ்வுடைய மன்னிப்பு இந்த உலகத்தில் விலை மதிக்க முடியாத ஹிதாயத்தை இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் நசீபாக்கினார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, எமது மன்னிப்பு ஏனையவர்களுக்கு ரஹ்மத்தாக அமைய வேண்டும், ஏனையவர்களுக்கு அருளாக அமைய வேண்டும். ரசூலுல்லாஹ் மன்னிக்காமல் அவரை தண்டித்திருந்தால் அந்த ஹிதாயத், உலகத்திலே விலை மதிக்க முடியாத அந்த ஈமானுடைய பாக்கியம் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைத்திருக்காது. எனவே ரசூலுல்லாஹ் இவ்வளவு மன்னித்தார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு அராபி, ஒரு கிராம அரபி என்ன செய்கிறார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுது மஸ்ஜிதிலே வந்து சிறுநீர் கழித்து விட்டார்கள். சுற்றி இருக்கின்ற சஹாபாக்கள் எல்லாம் கோபப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? அவரை அப்படியே விட்டுவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு அந்த பள்ளியுடைய மகிமை, அந்த பள்ளியுடைய கண்ணியத்தை அவர்களுக்கு புரிய வைத்தார்கள். சஹாபாக்கள் கோபப்பட்டதை போன்று ரசூலுல்லாஹ் கோபப்படவில்லை, அவர்களை மன்னித்தார்கள். இறுதியாக அந்த சஹாபி, அந்த அராபி என்ன சொல்லிவிட்டு சென்றார்? ஒரு சிறந்த ஆசான் என்று சொன்னார். எனவே கல்வித்துறையில் ஈடுபடுகின்ற மதரசாவில் உள்ள உஸ்தாத்மார்களாக இருக்கலாம், பாடசாலை ஆசிரியர்களாக இருக்கலாம், எங்களோடு இருக்கின்ற மாணவர்கள் தவறுகள் செய்கின்ற பொழுது அவர்களை நாங்கள் முறையாக வழிநடத்தி அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக அவர்களை ஆக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இது போன்ற ஏராளமான வரலாறுகளை ரசூலுல்லாஹ்வுடைய மன்னிப்பு சம்பந்தமாக கூறலாம். ஏன் ரசூலுல்லாவுக்கு நஞ்சூட்டிய அந்த இறைச்சியை கொடுத்த அந்த யூத பெண்ணையும் ரசூலுல்லாஹ் மன்னித்தார்கள். அதே போன்று சில சஹாபாக்கள் சில சிலர்கள் என்ன செய்தார்கள்? மிக கடினமான முறையில் ரசூலுல்லாவோடு நடந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் சிரித்த முகத்தோடு அவர்களுக்கு பதில் சொன்னார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, எமது குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், எமது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், எங்களது பொது வாழ்க்கையாக இருக்கலாம், எங்களை சுற்றி வாழுகின்ற மக்கள் சில நேரம் மனிதன் என்ற அடிப்படையில் பிழைகள் செய்யலாம், தவறுகள் செய்யலாம். எனவே ரசூலுல்லாஹ்வுடைய உயர்ந்த பண்பு இந்த மன்னிக்கின்ற பண்பு. அந்த மன்னிப்பை எமக்குள் நாம் அதிகம் வளர்த்து கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களை முறையாக வழிநடத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அழகாக படித்து அந்த முன்மாதிரிகளை எமது வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்ற கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.